அன்பு நேயர்களே, மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லை என்று ஒரு பழமொழி இருக்கு அல்லவா? அதே போன்று காசாவின் West Bank மேற்கு கரை முழுவதும் இந்த இஸ்ரேல் இராணுவ தாக்குதல்களும் பந்தர் அந்த எல்லைப்புறங்களில் பலாத்காரமாக குடியேறி இருக்கின்ற இஸ்ரேலிய யூதர்களின் தாக்குதலும் அதிகரித்ததாகவும், வன்முறைகள், தீ வைப்பது, தாக்குதல்கள், கல்லெறிவது, இப்படியாக அதை வன்முறைக்கு தான் கொண்டு வருவோம். அந்த மாதிரி விடயங்கள் இப்பொழுது அதிகரித்து வருவதாகவும், இது ஒரு வகையான அந்த மக்களை, அதாவது காசா மக்களை வெளியேற்றுவதற்கான ஒரு தந்திரமான முறை என்றும் பலஸ்தீனத்தில் தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு கரை முழுவதும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் மற்றும் குடியேறிகள் வன்முறை அதிகரித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் இதுவரைக்கும் இந்த வன்முறையில மாணவர்கள் 20,000 மாணவர்களும் 1000க்கும் அதிகமான ஆசிரியர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்ப அங்க ஒரு கல்வி நிலையம், இது ஐநா மன்றத்தாலும் ஐநா நிறுவனங்களாலும் அங்கு நடத்தப்படுகின்ற பாடசாலைகளும் மிக அதிகமாக இருக்கின்றது. மிக நீண்ட காலங்களாக அங்கு ஐநா நிறுவனங்களின் கல்வி நிலையங்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. இந்த தகவல்களும் ஐநாவால் வெளியிடப்பட்ட ஒரு தகவலாகத்தான் இருக்கின்றது. காசாவின் நப்லஸ் முதல் ஹெப்ரான் வரை இஸ்ரேலிய படைகள் பலஸ்தீன நகரங்களை தாக்கின. குடியேறிகள் மீது தீ வைத்தல் மற்றும் கல் தாக்குதல்கள் நடத்தி வருகின்றார்கள். இது ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள மேற்கு கரையில் வன்முறை அதிகரிக்கும் மற்றொரு தாக்குதல் நகர்வாகவே அந்த மக்களால் பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வடக்கிலிருந்து தெற்கே உள்ள நகரங்கள் மற்றும் கிராமங்களை தாக்கிய தொடர்ச்சியான பெரிய அளவிலான தாக்குதல்களை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை நேற்று மாலை ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையின் பல பகுதிகளில் மோதல்கள் வெடித்தன என்றும் பலஸ்தீன ஆதாரங்களை மேற்கோள் காட்டி இந்த செய்திகள் வருகின்றது. இன்று சனிக்கிழமை நண்பகல் வரையுமான தாக்குதல்களும் அதே இடங்களில் அதிகரித்ததாகவே இன்னும் ஒரு செய்தி துருக்கியிலிருந்து வெளியாக இருக்கின்றது. பலஸ்தீன பொதுமக்கள் மற்றும் சொத்துக்களை குறிவைத்து இஸ்ரேலிய குடியேறிகள் வன்முறைகள் தாக்குதல் சம்பவங்களை அதிகரித்து வருவதாகவும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. மத்திய மேற்கு கரையில் ரமெல்லாவில் உள்ள பல நகரங்களில் இந்த மோதல்கள் பதிவாகியுள்ளது. நிலினில் பலஸ்தீன இளைஞர்களுக்கான மோதலின் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நேரடி வெடிமருந்துகள் மூலம் தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றது. சில்வாட் நகரத்திலும் இதே போன்ற மோதல்கள் வெடித்திருக்கின்றது. அங்கு இஸ்ரேலிய படைகள் ஒரு வணிக வளாகத்தை சோதனை செய்து 3 இளைஞர்களை கைது செய்திருக்கின்றார்கள். அதாவது இந்த கைது இது வடக்கிலையும் நடந்ததுதான், கிட்டத்தட்ட வடக்கு மாகாணம் அப்படித்தான். ஒரு சமாதான நிலவரம் வந்தாலும் மஞ்சக்கோடுகளை எல்லாம் தாண்டி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தொடர்ந்து இந்த கைதுகளும் செய்து வருகின்றதா தான் அந்த செய்தி சொல்கின்றது. இதற்கிடையில் அல் முகையிர் மற்றும் அபு ஃபலா நகரங்களுக்கு இடையில் அமைந்துள்ள சாய் புல்வெளியில் தாக்குதல்களை, அதாவது ஒரு சமவெளி புல்வெளி தாக்குதல்களை நடத்த முயன்ற குடியேறுகளை பலஸ்தீனிய இளைஞர்கள் எதிர்கொண்டனர். அதே நேரத்தில் மாலை முழுவதும் குடியிருப்பார்களுக்கும் ஆயுதமேந்திய குடியேறிகளுக்கும் இடையே பதட்டங்கள் அதிகரித்தன. அதாவது இந்த வடகிழக்கில் எல்லைப்புறங்களில் அது கூடுதலாக நாங்கள் அம்பாறை எல்லைப்புறம், சிங்கள தமிழ் போர்டர், மட்டக்களப்பு எல்லைப்புறம், வவுனியா எல்லைப்புறம், மணலாறு அப்படி சொல்லலாம். மட்டக்களப்பில் எங்க சொல்லுவோம் சரியாக, வெலிகந்த ஏரியா கீழே அப்படி சொல்லலாமா சரியா? அந்த மாதிரி இந்த போர்டர் எல்லைகளில் மன்னம்பிட்டிய, ஆமா வெலிகந்த மன்னம்பிட்டிய போர்டர் எல்லாம் மட்டக்களப்பு பொலனறுவ போர்டர், இந்த மாதிரி போர்டர் எல்லைகள் போன்ற இடங்களில் தான் இந்த தாக்குதல். அதாவது அவருங்க கையில ஆயுதம் இருக்குது. அந்த வந்தேறு குடிகள், அப்புறம் நாங்க சொல்லப்படுகின்ற மன்னம்பிட்டி, வெலிகந்த அந்த மாதிரி ஏரியாவில் சிங்கள மக்களின் கையில் துப்பாக்கி அரசாங்கம் கொடுத்துருந்துச்சு. அந்த மாதிரி தான் இருக்கு. அப்ப இதை ஈக்குவல் பண்ணி பார்க்கும்போது இப்ப நம்ம ஒரு கற்பனையில் சொல்ல முடியாது. இந்த சம்பவங்களை இப்படி ஒப்பிட்டு பார்த்தா தான் மக்களுக்கு அது புரியும். அதற்காகத்தான் நான் வடகிழக்கு சம்பவங்களை மிக அதிகளவாக யாரும் சொல்லாத அளவுக்கு நான் சுட்டி காட்டுவேன் என்றால், வடகிழக்கில் நாங்கள் கண்ணால் காணும், நான் கிளம்புக்கெல்லாம் சொல்கின்ற போது வெலிகந்தையில கண்ட மாதிரி சிங்கள படைகளுடன் இவர்கள் இருப்பார்கள், தனியாகவும் இருப்பார்கள், ஊர்காவாலிகளும் இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் வாகனங்களை நிறுத்தி செக் பண்ணுவாங்க, அவளை கையில ஆயுதங்கள். அதே போன்று இந்த போர்டர் அந்த எல்லை புறங்களில் சிங்கள ஊர்காவல்கள் மற்றும் சிங்கள மக்களுக்கு சிங்கள அரசாங்கம் ஆயுதங்களை கொடுத்தது போன்று காசாவின் எல்லை புறங்கள் கூடுதலாக இந்த West Bank பகுதிகள் தான் மிக அதிகமாக இந்த யூதர்களின் கையில் ஆயுதம் இருக்கின்ற அவர்கள் இப்படியாக சம்பவங்களை இந்த ஆயுத மூலங்கள் மூலம் ஏற்படுத்துவது வழக்கம். மேலும் மேற்கே பெய்ட் லாம் கவர்னரேட்டில் உள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நேரடி துப்பாக்கிச் சூடு நடத்திய பின்னர் அப்பகுதியில் இருந்து பின்வாங்கிய பின்னர் துக் நகரில் மோதல்கள் வெடித்திருக்கின்றது. ஹெப்ரானில் அல் கலீல் பலஸ்தீன இளைஞர்கள் சாயிர் நகரில் இஸ்ரேலிய படைகளுடன் மோதியதாக கூறப்படுகிறது. எடா நகருக்கு கிழக்கே உள்ள இஸ்காரா பகுதியிலிருந்து பின்வாங்குவதற்கு முன்பு ஆக்கிரமிப்பு ராணுவம் 3 பொதுமக்களின் வாகனங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். ரமெல்லாவின் வடகிழக்கே உள்ள அல் முஹையர் கிராமத்தில் குடியேறுகள் தாக்குதல்கள் குறிப்பாக தீவிரமாக இருந்தன என்றும் அங்கு குடியேறுகள் கிராமத்தின் மேற்கு பகுதியை தாக்கி பல வாகனங்களுக்கு தீ வைத்திருக்கின்றார்கள், பலஸ்தீன மக்களின் வாகனங்களாக.
அல் முஹையர் கிராம சபையின் தலைவர் அமீன் அபு அலாயா சட்டவிரோத இஸ்ரேலிய யூத குடியேறிகள் நிராயுத பாணிகளான குடியிருப்பாளர்களால் எதிர்கொள்ளப்படுவதற்கு முன்பு 3 கார்களை எரித்திருக்கின்றார்கள். இதனால் அவர்கள் பின்வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று கூறியிருக்கின்றார். தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் கிராமத்தை தாக்கியிருக்கின்றார்கள். இருப்பினும் பொதுமக்கள் யாரும் அங்கு உயிரிழக்கவில்லை என்றும் ஒரு செய்தி சொல்லுகின்றது. முன்னதாக அல் முஹையர் மற்றும் அபு பலா இடையே உள்ள மர்ஷாய் சமவெளிக்கு அருகே பலஸ்தீனிய வாகனங்கள் மீது குடியேறுகள் கற்களை வீசியிருக்கின்றார்கள். சுவர் மற்றும் குடியேற்ற எதிர்ப்பு ஆணையத்தின் கூற்றுப்படி அக்டோபர் 3 முதல், அதாவது அக்டோபர் 3 2023 முதல் இஸ்ரேலிய குடியேறிகள் பலஸ்தீனியர்கள் மற்றும் அவர்களது சொத்துக்களுக்கு எதிராக 7154 தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதன் விளைவாக பலஸ்தீன கரையோர பகுதியில், அதாவது West Bank ஏரியா மேற்கு கரையில் 34 பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அக்டோபர் 2023 முதல் மேற்கு கரையில் உள்ள காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 20,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனிய மாணவர்கள் கொல்லப்பட்டதாகவும், அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் 1000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், நிர்வாக ஊழியர்கள் தாக்குதலில் கொல்லப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. 2023 அக்டோபர் முதல் காசா பகுதி மற்றும் மேற்கு கரையில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 20,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீன மாணவர்கள் கொல்லப்பட்ட அதே போல 31,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்ததாகவும் அந்த அதிகாரப்பூர்வ புள்ளி விவரம் தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதல்களில் காசாவில் 19,910 மாணவர்களும், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் 148 மாணவர்களும் உயிரிழந்ததாகவும் பலஸ்தீன கல்வி அமைச்சகம் தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவத்தின் துப்பாக்கிச் சூட்டில் காசாவில் 30,097 மாணவர்களும் மேற்கு கரையில் 1042 மாணவர்களும் காயமடைந்ததாகவும் அந்த செய்தி செல்லுகின்றது. அக்டோபர் 2023 காசாவில் இஸ்ரேலிய போர் தொடங்கியிலிருந்து இரு பகுதிகளிலும் 1037 ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி நிர்வாக ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். 4740 பேர் காயமடைந்திருக்கின்றனர். மேலும் 228க்கு மேற்பட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்டனர் என்றும் அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய தாக்குதல்கள் காசாவில் 179 பள்ளிகள் மற்றும் 69 பல்கலை கட்டிடங்கள் முற்றிலும் அழித்ததாகவும் 118 அரசு பள்ளிகள் மற்றும் 100 ஐநாவால் நடத்தப்படும் பள்ளிகளை பகுதியளவு, அதாவது பார்ட் ஆஃப் டேமேஜ் என்று சொல்லுகின்றார்கள். அப்படின்னு சொல்லுகின்றாங்க. எப்படி பார்த்தாலும் இன்னும் இந்த மேற்கு கரை West Bank ஏரியா முழுவதும் அது அதிகமாக இஸ்ரேலிய வந்தேறு குடிகள், அதாவது ஆக்கிரமிப்பு குடியேறிகளின் கையில் அதிக அளவு அங்கு நிர்வாகம் இருப்பதால் இந்த நிகழ்ச்சி ஒருபோது முடிய போவதில்லை என்பதை நாம் இங்கு அணித்தரமாக சொல்கிறோம். ஏனெனில் ஆயுதம் அவர்களின் கையில் இருக்கின்ற போது அதாவது மிக மிக அதிகமான போட்டியாக பலஸ்தீன மக்களை இஸ்ரேலியர்கள் ஒரு வேற்று கிரகவாசிகள், மனிதர்கள் அல்ல, அவர்கள் ஒரு வேற்று கிரகவாசிகள் போன்று பார்ப்பதால் அவர்கள் எது செய்தாலும் கேட்பதற்கு நாதி இல்லாத மக்களாகவும் அதை இஸ்ரேலிய இராணுவம் கண்டிப்பதாகவும் இல்லை என்பதாலும் மேற்கு கரை முழுவதும் அடிக்கடியாக இந்த சம்பவங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அதை கேட்பதற்கும் யாரும் இல்லை, தடுப்பதற்கும் யாரும் இல்லை. ஒரு வேற்று கிரகவாசிகள் போன்று அந்த பகுதியில் காசா மக்களை இந்த வந்தேறு குடிகள், அதாவது ஆக்கிரமிப்பு வந்தேறு குடிகள் அட்டகாசம் பண்ணுவதால், கையில் துப்பாக்கிகளும் இருப்பதால், இவர்கள் காசா மக்களின் கையில் கல் மாத்திரங்கள் இருப்பதாலும் ஒன்றுமே பண்ண முடியாது என்பதாலும், அது மட்டுமல்ல, இந்த காசா மக்கள் இந்த பகுதிகளில், அதாவது அவன் ஹார்வெஸ்ட் இந்த ஒலிவைல் எண்ணெய் சம்பந்தமான காய்கள் பறிக்கின்ற போதும் அதிகமான தாக்குதல்கள் அந்த பகுதிக்கு நிகழ்வதாகவே மற்றும் ஒரு செய்தி சொல்லுகின்றது. அதாவது இது இப்போது அறுவடை சீசன், அங்கிட்டு இந்த ஹார்வெஸ்ட் இந்த ஒலிவயிலுக்கான காய்கள் பறிக்கும் அந்த பகுதிகளில் பெருமளவு இந்த மாதிரி அச்சுறுத்தல் சம்பவங்களும் ஆயுததாரிகளின் அட்டகாசம் அதிகரித்திருப்பதால் இந்த ஒலிவயில் ஹார்வெஸ்ட் வேலைகள் அதாவது காசா மக்களின் ஒலிவயில், காசா மக்களின் இந்த ஒலிவயில் அறுவடை சீசன் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டதாகவே மற்றொரு செய்தியில் தெரிவிக்கப்படுகின்றது. எது எப்படி பார்த்தாலும் கேட்க நாதி இல்லை என்றால் தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லை என்பதும் நாம் அறிகின்றோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.